Sri Yadhavabhyudayam sargam 1 Slokam இருபத்தி ஐந்து. யுக்த தண்டம் அமித்ராணாம் கிருதாந்தம் சமவர்த்தினம் தக்ஷிணம் லோகபாலம் தம் அமன்யந்த திவௌகசக. யது லோகபாலகர்களில் ஒருவனாகவே திகழ்ந்தான். சத்ருக்களுக்கு அவன் யமனைப் போலக் காட்சியளித்தான். யமன் லோகபாலகர்களில் ஒருவன். யுக்தமான தண்டனை விதிப்பவன். ஒரு முடிவு எடுத்தால் அதற்கு மாறுபாடு இல்லாதவன். எந்தவித வேறுபாடும் இல்லாமல் எல்லாவற்றையும் சமமாக நடத்துபவன். இந்த அம்சங்களைக் கொண்டு எதுவும் அப்படியே திகழ்ந்ததால் தேவர்கள் அவனையும் லோகபாலகனாகவே தீர்மானித்தனர். யுக்ததண்டம் அமித்ராணாம் கிருதாந்தம் சமவர்த்தினம் தக்ஷிணம் லோகபாலம் தம் அமன்யந்த திவௌகசக.